அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். தமிழ்நாடு தௌஹீத் ஜமாத் மாநில மாணவரணி சார்பாக இந்த முகநூல் பக்கத்திலும் மற்றும் யூடியூப் சேனலிலும் பல பயனுள்ள தகவல்களை பார்த்து வரோம். அதன் வரிசையில் இன்று நாம் காண இருப்பது என்ன வீடியோ என்றால், எல்கேஜி முதல் எயித்து கிளாஸ் வரைக்கும் ஆர்டிஇ இலவச ஸ்கீம்ஸை வந்து அதன் கீழே எப்படி விண்ணப்பிக்கிறது, அதை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த பேஜுக்கு இந்த வீடியோவுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா நம்மளுடைய முகநூல் பக்கத்தை நீங்கள் வந்து லைக் பண்ணிக்கோங்க, இதோட பயனுள்ள தகவலை வந்து தெரிந்து கொள்வதற்காக. இதில் பார்த்தீங்கன்னா ஃபோட்டோ, அதுக்கப்புறம் பெர்த் சர்டிஃபிகேட் வேணும், அதுக்கப்புறம் Aadhaar card, income certificate, community certificate வேணும். இதில் வந்து இன்கம் சர்டிஃபிகேட் வந்து பேரண்ட்ஸோட நேம்லும், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வந்து அவங்களுடைய பையன் ஸ்டூடெண்டோடைய நேம்லேயும் வேணும், சரிங்களா? ஸ்டார்ட் அப்ளிகேஷன் கொடுத்தீங்கன்னா personal detail, parent detail, address detail, அதுக்கப்புறம் வந்து டாக்குமெண்ட், ஸ்கூல் செலக்ட் பண்ணுற மாதிரி அஞ்சு ப்ராசஸ் இருக்குது, சரிங்களா? இதில் வந்து உங்களுடைய பிறந்த சான்றிதழ் எப்படி இருக்கோ அந்த மாதிரி நேமை கொடுத்துக்கோங்க, ஜெண்டர் கொடுத்துக்கோங்க. இந்த டேட் ஆஃப் பர்த் இருக்குல்ல, இதுதான் மெயின். ஏன்னா டேட் ஆஃப் பர்த்தை வச்சு தான் நிறைய பேர் வந்து நிறைய கொஷின்ஸ் கேட்டிருந்தாங்க போன வீடியோவில். டேட் ஆஃப் பர்த்தை வந்து அவங்க கொடுத்துருக்காங்க முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினேழு டு முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டு, சரிங்களா? முப்பத்தி ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினெட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். அதேமாதிரி ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் வந்து முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு டு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு டு முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறு, சரிங்களா? முப்பத்தொன்று ஏழு ரெண்டாயிரத்தி பதினாறுக்குள்ளே இருந்தால் மட்டும்தான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் அப்ளை பண்ண முடியும். உதாரணத்துக்கு நான் வந்து ஒரு டேட்டு கொடுக்குறேன். ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து ஏழாம் மாதத்தில் இருபத்தி ஒம்பதாம் தேதி அல்லது முப்பதாம் தேதி கொடுத்தீங்கன்னா அப்ளை பண்ண முடியுமான்னு கேட்டால் அப்ளை பண்ண முடியாது, சரிங்களா? டேட் ஆஃப் பர்த்தில் வந்து முப்பத்தொன்றுக்கு அப்புறம் இருந்தால் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ நீங்கள் முப்பத்தொன்றுக்கு முன்னால் இருந்தீங்கன்னா ஸ்கீம்ஸ் எதுவுமே அதை எல்கேஜி வந்து காட்டாது. இப்போ நான் முப்பத்தி ஒன்று கொடுக்குறேன், பார்த்தீங்கன்னா எல்கேஜி காட்டுது, சரிங்களா? ஸோ முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி பதினேழு டு அது வந்து பதினெட்டுக்குள்ளே இருந்தால் மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். இதில் வந்து நோன் என்ன இருக்குன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மட்டும் அப்ளை பண்ண முடியாது. ஏன்னா ஒரு சில ஸ்கூலில் வந்து எல்கேஜிலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறதுனால ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட் மெஜாரிட்டி அப்ளை பண்ண முடியாது. ஸோ உங்களுடைய பாஸ்வேர்டு கொடுத்துக்கோங்க. அப்புறம் வந்து ரிலீஜியன் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? ரிலீஜியனில் வந்து என்ன ரிலீஜியனோ அதை கொடுத்துக்கோங்க. அது மாதிரி கம்யூனிட்டி, என்ன கம்யூனிட்டி, இப்போ நான் முஸ்லீம் கொடுத்தேன்னா கம்யூனிட்டி வந்து என்ன ஓசியா இல்லை பிசியா அதை மாதிரி நம்ம கொடுக்குற மாதிரி வரும். ஸோ உங்களோட மொபைல் நம்பரை கரெக்டாக கொடுத்துக்கோங்க. இமெயில் ஐடி கொடுக்கணும்னு சொல்லி கட்டாயம் கிடையாது, நீங்கள் கொடுக்குறா இருந்தால் கொடுத்துக்கோங்க. அடுத்து சேவ் அண்ட் கண்ணி கொடுத்ததுக்கப்புறம் அப்ளிகேஷன் நம்பர்னு சொல்லிட்டு இத்தனை டிஜிட் நம்பர் வரும். இதை வந்து நீங்கள் கண்டிப்பாக சேவ் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்து நீங்கள் லாகின் கொடுத்தீங்கன்னா அடுத்து லாகின் உள்ள பேஜ் போகும், சரிங்களா? இதில் வந்து நீங்கள் அப்ளிகேஷன் நம்பரை வந்து டைப் பண்ணிவிட்டு பாஸ்வேர்டு வந்து நம்ம முன்னால் கொடுத்துருப்போம், அதை டைப் பண்ணிட்டு லாகின் பண்ணிங்கன்னா அடுத்த ஸ்டெப்புக்குள்ளான போகும். அடுத்த ஸ்டெப் என்னென்னு பார்த்தீங்கன்னா பேரண்ட் டீட்டெயில் கொடுக்குற மாதிரி வரும். பேரண்ட் டீட்டெயிலில் வந்து ஃபாதர், மதர், கார்டியன் மூணு இருக்கும், சரிங்களா? கார்டியன் இருந்துச்சுன்னா கார்டியன் கொடுங்க, இல்லைனா ஃபாதர் மதர் யாராவது ஒரு ஆள் கொடுத்துக்கோங்க. நான் மதர் கொடுத்துக்கிறேன். ஸோ அவங்களோட நேமு, அவங்க என்ன தொழில் பண்ணுறாங்க, அவங்களோட ஆண்டு வருமானம் என்ன, அது போக பார்த்தீங்கன்னா கேட்டகரி கேட்பாங்க. இந்த ஆண்டு வருமானம் வந்து எழுபத்தி ரெண்டுக்குள்ளே இருக்குன்னு சொன்னாங்க, ஆனால் எண்பத்தி நாலு இருந்தாலும் பிரச்சனை கிடையாது, நீங்கள் அப்ளை பண்ணலாம். அதேமாதிரி வீக்கர் செக்ஷன் கொடுத்துக்கோங்க. கேட்டகரி மீ மிச்சம் இருக்கக்கூடிய ரெண்டுமே நீங்கள் கொடுக்குறா இருந்தால் கொடுத்துக்கலாம். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா அட்ரஸ் ரொம்ப முக்கியமான ஒரு பகுதி.
வீட்டில் இருக்கக்கூடிய உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய சுற்றி ரெண்டு கிலோமீட்டரில் என்னென்ன ஸ்கூல்ஸ் இருக்கோ அது மட்டும் தான் அப்ளை பண்ண முடியும். ஒருவேளை ரெண்டு கிலோமீட்டரில் உங்களுக்கு ஸ்கூல் இல்லைன்னா நீங்கள் அப்ளை பண்ண முடியாது. ரெண்டு கிலோமீட்டருக்குள்ளே ஒரு ஸ்கூல் இருந்துச்சுன்னா அந்த ஒரு ஸ்கூல் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் என்னுடைய லொக்கேஷனை கொடுத்துட்டேன். இதில் வந்து நம்ம மேப்பை வந்து பின் பண்ணி ஆகணும். ஸோ மேப்பில் வந்து பார்த்தீங்கன்னா நான் உங்களுடைய ஸ்ட்ரீட் நேமை கொடுத்துட்டு சப்மிட் கொடுத்துக்கோங்க. அதுவாக வந்து ஆட்டோமேட்டிக்காக லொக்கேஷனை ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கும். So click here to get map அட்ரஸ்ன்னு இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணதுக்கப்புறம் தான் சேவ் அண்ட் கண்ணி கொடுக்கணும். ஸோ அதை சேவ் அண்ட் கண்ணி கொடுத்துட்டிங்கன்னா இதான் அவங்களுடைய லொக்கேஷனை வந்து நம்ம கொடுக்குற மாதிரி வரும். இதுலேருந்து ரெண்டு கிலோமீட்டர் தான் ஃபைண்ட் அவுட் பண்ணி தான் நம்ம ஸ்கூலை வந்து செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். ஸோ அடுத்து பார்த்தீங்கன்னா டாக்குமெண்ட் டாக்குமெண்ட்டில் வந்து உங்களுடைய ஸ்டூடெண்டோடைய ஃபோட்டோ, அதுக்கப்புறம் வந்து அவங்களுடைய பர்த் சர்டிஃபிகேட் வந்து கொடுக்குற மாதிரி வரும். பேரண்ட்ஸுடைய கார்டு, ஏதாவது ஆதார் கார்டு கூட கொடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் வந்து அட்ரஸ் ப்ரூஃபுக்கு வந்து ஏதாவது ஒன்று ப்ரூஃப் கொடுத்துக்கோங்க. இன்கம் சர்டிஃபிகேட் வந்து கண்டிப்பாக இ சேவை மையத்தில் அப்ளை பண்ணால் இன்கம் சர்டிஃபிகேட் தான் வைக்கிற மாதிரி வரும். இதுக்கப்புறம் ஃபோட்டோ காப்பி, ஸ்டூடெண்டோடைய ஃபோட்டோ வந்து நீங்கள் கொடுத்துக்கோங்க, சரிங்களா? இதில் எல்லாமே கரெக்டாக கொடுத்துக்கோங்க. நான் டம்மியாக கொடுத்துக்கிறேன் உங்களுக்காக. ஸோ அடுத்து இதை சேவ் அண்ட் கண்ணி கொடுத்தீங்கன்னா அடுத்து வந்து ஸ்கூலோட செலக்ட் பண்ணுற மாதிரி வரும். நான் முன்னாலே சொன்ன மாதிரி உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய என்னென்ன ஸ்கூல்ஸ் இருக்கோ அது மட்டும்தான் காட்டும். ஒருவேளை ஒரு ஸ்கூல் இருந்துச்சுன்னா அந்த ஒரு ஸ்கூல் மட்டும் தான் நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். அஞ்சாறு ஸ்கூல் இருந்துச்சுன்னா அஞ்சு ஸ்கூல் அப்ளை பண்ணிக்கலாம், சரிங்களா? அஞ்சில் ஏதாவது ஒரு ஸ்கூல் குலுக்கல் முறையில் தேர்வு செய்யப்பட்டு அட்மிஷன் வந்து போட போகிறோம், சரிங்களா? இப்போ உதாரணத்துக்கு ரெண்டு ஸ்கூலில் உங்களுக்கு வந்து அட்மிஷன் விழுந்துச்சுன்னா ஏதாவது ஒரு ஸ்கூலை நீங்கள் கேன்சல் பண்ணிட்டு ஒரு ஸ்கூலை மட்டும் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸ்கூல் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இது வந்து ஃபைனலாக சப்மிட் கொடுத்ததுக்கப்புறம் ஒரு பிரிண்ட் அவுட் வரும். நீங்கள் என்னென்ன ஸ்கூல் செலக்ட் பண்ணியிருக்கீங்களோ அத்தனை ஸ்கூல்லேயுமே வந்து பிரிண்ட் அவுட் கொடுக்கணும், சரிங்களா? ஒரு ஸ்கூலில் செலக்ட் பண்ணியிருந்தீங்கன்னா ஒரு ஸ்கூலில் மட்டும் அந்த பிரிண்ட் எடுத்து கொடுத்தா போதும். ஸோ நீங்கள் அஞ்சு ஸ்கூல் செலக்ட் பண்ணிங்கன்னா அஞ்சு ஸ்கூல்லையுமே வந்து பிரிண்ட் அவுட் கொடுக்கணும். ஒரு நாள் வந்து குலுக்கிற முறையில் வந்து தேர்ந்து செய்ய தேர்வு செய்யப்படுவீங்க. இதில் வந்து காமனாக கொஸ்டின் பார்த்தீங்கன்னா ஒன் டு ஃபிஃப்த் வரைக்கும் ஒரு ஸ்கூல் இருக்கும். ஃபிஃப்த்துக்கு அப்புறம் ஸ்கூல் இருக்காது. அப்போ வந்து சிக்ஸ்த்து நான் ஆர்டியில் அப்ளை பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா ஆர்டி அப்ளை பண்ண முடியாது. ஸ்கா ஜாயின் பண்ணக்கூடிய ஸ்கூலில் வந்து ஒரு வேளை ஆர்டி இருந்துச்சுன்னா அதில் வந்து சேரத்துக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஒரு வேளை நீங்கள் சிக்ஸ்த்து போகும்போது அந்த ஸ்கூலில் ஆர்டி இல்லைன்னா நீங்கள் வந்து ஆர்டி உங்களுக்கு கேன்சல் ஆயிரும். ஆர்டி வந்து எயித்து வரைக்கும் உங்களுக்கு வந்து என்ன பண்ணுவாங்கன்னா ஃப்ரீயாக எஜுகேஷன் படிக்கலாம். இருந்தாலும் ஒரு சில ஃபீஸ் வந்து அவங்க கொடுத்து தான், ஒரு சில ஸ்கூலில் வந்து ஃபீஸ் கட்டுற மாதிரி தான் இருக்கும். ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் வந்து ஒவ்வொரு வகையான ஃபீஸ் வந்து வச்சுருக்காங்க. ஸோ அந்த ஃபீஸை டிபெண்ட் பண்ணி அவங்க வந்து என்ன பண்ணுவாங்கன்னா பாதிக்கு பாதி கேட்குற மாதிரி இருக்கும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா ஆர்டி அப்ளை பண்ணுறது ப்ராசஸ் பார்த்தீங்கன்னா முழுமையான வீடியோ இதுதான். அதே மாதிரி உங்களுக்கு எதுவும் கமெண்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கீழே வந்து கமெண்டில் வந்து கமெண்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை நீங்கள் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.